அனைவருக்கும் வணக்கங்க. இது உங்கள் மாமியார் மருமக சமையல் கலாட்டா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, காய்கறி கழிவை வச்சு எப்படி மண்புழு உரம் தயார் பண்ணுறதுன்ட்டு பார்க்குறோம். தயார் ஆயிடுச்சுங்க. நான் மறுபடியும் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, நான் ஒரு யோசனை வந்துச்சுங்க, இது உங்களுக்கும் காமிக்கலான்ட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மண்புழு இருக்குதுன்ட்டு பாருங்கள். இது எல்லாமே இங்கே பாருங்கள் மண்புழு உரம். முட்டைத்தோல், காய்கறி தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல் பாருங்கள், பூண்டு செடி வந்திருக்குது. இது எல்லாமே நான் போட்டு வச்சுட்டேங்க. ஒரு மூடி போட்டு ஒரு நிழலான இடத்துல வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து மண்புழு உரங்க. இங்கே பாருங்கள், இந்த இதில் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கிறேன். ஃபுல்லாக எல்லா மண்புழுவும் உள்ளே போயிடுச்சு போட்டோன்னே. இங்கே பாருங்கள், இதில் அடியில் வந்து காய்கறி தோல்லாம் போட்டு மேலே மண்புழு உரம் போட்டு வச்சுருக்கிறேன். மண்புழு உரம் பாருங்கள், எவ்வளோ மண்புழு பாருங்கள். இதில் ஒரு பக்கெட் ரப்பி இருக்கிறேன். சரி, எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போடலாம் அப்படின்னு எடுத்தேன். சரி, இது உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மண்புழு இருக்குதுன்ட்டு. நம்ம கொஞ்சமாக அந்த காய்கறி தோலோட அந்த மண்புழு உரம் போட்டுட்டோமா அதுலேருந்து இது நிறையா உற்பத்தி ஆயிருங்க. பாருங்கள், மண்புழு இன்னும் நிறையா இருக்குதுங்க. தான் எல்லாம் அடியில் போயிடுச்சு கொஞ்ச நேரத்துக்குள்ளே. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது இந்த மண்ணே. பொல பொல பொலன்னு நல்லா சாஃப்ட்டுங்க. இது இப்படி இருந்தால் தான் நல்லா செடி வளரும், செடிக்கு சத்து. சரி, இது பாதி அள்ளி வச்சேன். சரி, உங்களுக்கு ஒரு இது வீடியோ ஒன்று கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க ஒரு வீடியோ கொடுக்குறேன் இது உங்களுக்கு. பாருங்கள், நம்ம இதில் கொஞ்சம் வேப்ப முன்னா கொஞ்சம் கலக்கணுங்க. கலக்கலை அப்படின்னா அந்த குட்டி குட்டி பூச்செல்லாம் வந்துடும். அதனால் வேப்ப முன்னா கொஞ்சம் போட்டு விட்டோமா அந்த பூச்சி இந்த எறும்பெல்லாம் செத்துருங்க. இந்த பாருங்கள், இந்த சங்கு பூச்செல்லாம் நிறையா இருக்குது. வேப்ப முன்னாக்கு போடணும் கொஞ்சம், ஒரு 2 கை போட்டோமா அதெல்லாம் வராது. பாருங்கள், இதில் தோண்ட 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 மண்புழு எவ்வளோ வருதுன்ட்டு பாருங்கள். பாருங்கள், அதனால் மறுபடியும் உங்களுக்கு வந்து காய்கறி தோலை வச்சு காய்கறி அந்த கழிவெல்லாம் வச்சு உங்களுக்கு எப்படி போய் நான் மண்புழு உரம் ரெடி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.